எங்கள் இனத்துக்கு எதிராக எந்த படம் வந்தாலும் ஓட விட மாட்டோம், ஓட விட மாட்டோம்.
சமீபத்தில் ஜாட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் ஹிந்தியில் வெளியாக இருந்துச்சுங்க. ஆந்திரா ஓங்கோலை சேர்ந்த கோபிச்சந்த் மலினலி அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தார், ஹிந்தியில் இயக்கியிருந்தார். அந்த ஹிந்தி படம் தமிழ்நாட்டில் எங்கேயாவது ஓடுச்சுன்னா கடுமையான எதிர்ப்பை கொடுப்போம், படம் ஓட விட மாட்டோம் அப்படின்னு நான் சீமான் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை வெளியிட்டிருந்தாங்க. தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு வந்தது. இதை வைத்து ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் ஒன்று திரண்டு, நாம் தமிழ் கட்சிக்காரர்களும் ஒன்று திரண்டு ட்ரெண்டிங் பண்ணி இதை வந்து பெருமளவுக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்திய அளவில் ட்ரெண்டிங் பண்ணாங்க, அந்த படத்தை தடை செய்யணும் அப்படின்னு. அப்போது இதை பார்த்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க, அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை பார்த்த நாம் தமிழர் கட்சிக்காரங்க சும்மா இருப்பாங்களா? இந்த திரைப்படம் தமிழ்நாட்டில் ஓட ஓடக்கூடாதுன்னு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. அந்த இதை கேட்டுட்டு சும்மா இருப்பாங்களா? சும்மா இருக்க மாட்டாங்கல்ல. அப்படித்தான் இந்த திரைப்படம் எந்தெந்த திரையரங்குகளெல்லாம் ஓடி இருக்கோ அத்தனை திரையரங்குகளையும் முற்றுகையிட்டு இந்த திரைப்படத்தை திரையிட விடாமல் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். இன்று எந்த திரையரங்குகளையும் தமிழ்நாட்டில் ஓடலை. தரமான சம்பவத்தை நாம் தமிழ் கட்சியினர் பண்ணியிருக்காங்க. யார் யார் எந்தெந்த மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் பண்ணியிருக்காங்கிறத விலாவரியாக பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அறிக்கை வெளியிட்ட மறுகணமே களத்தில் இறங்கி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்கேருந்து ஒரு மாலில் வந்து இந்த திரைப்படம் வந்து திரையிடப்பட்டிருக்கு. ஹிந்திலே ஓடி இருக்கு, டப்பிங்லாம் பண்ணல, ஹிந்தி படம் தான் அது. அப்போது அந்த மாலை முற்றுகையிட்டு இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது அப்படின்னு கோயம்புத்தூரை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒட்டுமொத்தமாக அந்த படத்தை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இப்போ அந்த படம் திரையிடவில்லை, திரையிட்டாங்கன்னா மீண்டும் முற்றுகையிடுவோம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. எப்பா, தமிழர்களையும் தமிழ் மக்களையும் தமிழ் தேசிய இராணுவத்தையும் தமிழின தலைவரையும் கொச்சைப்படுத்தி ஒரு படம் எடுப்பாங்க, அதை நாங்கள் தமிழ்நாட்டில் நீங்கள் ஓட விட்டு நான் பார்த்துட்டு இருக்கணுமாடா அப்படின்னு எதிர்ப்பை தெரிவித்து கோயம்புத்தூரில் இழுத்து மூடிருக்காங்க அந்த படத்தை. சம்பவத்தை பாருங்கள். அது மட்டும் இல்லை, நாம் தமிழ் கட்சிக்காரங்க போராடினாங்களா, முற்றுகையிட்டாங்களா, அத்தனை பேரையும் காவல்துறை கைது பண்ணியிருக்கு. பாருங்க, அந்த காட்சிகளை பாருங்க.
அதுக்கப்புறம் மதுரையில் இருக்கக்கூடிய விஷால்டி மாலில் வந்து இந்த திரைப்படம் ஓடி இருக்கு. மதுரையில் இருக்கக்கூடிய நாம் தமிழ் உறவுகள்லாம் ஒன்று திரண்டு அந்த மாலை முற்றுகையிட்டு இந்த படத்தை ஓடக்கூடாது, தமிழ் தேசிய இனத்திற்கு எதிராக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்காங்க, படத்தை வெளியிடக்கூடாது, படத்தை திரையிடக்கூடாதுன்னு சொல்லி அந்த மால் உரிமையாளர்கிட்ட சொல்லி உடனடியாக அவங்க கேட்காம அப்படி இப்படின்னு கொஞ்சம் தள்ளுமுள்ளாகி அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு கண்டன குரலை எழுப்பி அந்த படத்தை தடுத்து நிற்பாட்டிருக்காங்க. உடனடியாக அங்கிருந்த உடனடியாக அங்கே விரைந்த காவல்துறை அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சி உறவுகளை ஒட்டுமொத்தமாக கைது பண்ணி கொண்டு போயிருக்காங்க. அந்த காட்சிகளும் உங்கள் பார்வைக்கு.
ஒழிப்போம், எங்கள் இனத்துக்கு எதிராக எந்த படம் வந்தாலும் ஓட விட மாட்டோம், ஓட விட மாட்டோம். அதிகார வர்க்கத்திற்கு துணை போகும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
இது இப்படின்னா திருச்சியில் வந்து இதே போல் ஓடி இருக்கு சில திரையரங்குகள். அங்கே போயிட்டு நாம் தமிழர் உறவுகள் மனு கொடுத்துருக்காங்க. முதல்ல எல்லா இடத்துலையும் அப்படி தான் மனு கொடுத்தோன்னா மனுவை வாசிச்சுட்டு இல்லைங்க இந்த ஹிந்தி படம் வந்திருக்கு தான் தெரியும், மற்றபடி எங்களுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்ம படத்தை பார்க்கல பெருசாக, அதனால் வந்து நாங்கள் படத்தை தான் படமாக பார்த்துட்டு நம்ம வெளியிட்டுட்டோம், இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்க, சரி நிப்பாட்டிக்கணும்னு திருச்சியிலையுமே இந்த ஜாட் அப்படிங்கிற தமிழ்நத்திற்கு விரோதமான இந்த திரைப்படத்தை திரையிடாமல் நிறுத்தியிருக்கிறார்கள் நாம் தமிழ் கட்சியினர்.
இது பண்ணாங்கன்னா நம்ம ஆர்ப்பாட்டம் இந்த மாதிரி தான் நம்ம.
ஏன்னா அது நம்ம தமிழ்ல போட்டிருந்தோம்னு வைங்களேன், நமக்கு அது ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இருக்கிற எல்லாத்துக்கும் நமக்கு அது தப்பா இருக்கு அப்படின்னு. ஹிந்தின்றதுனால ஹிந்திக்காரங்க மட்டும் நம்ம ஹிந்தி தான் நமக்கு தெரியும். ஹிந்திக்காரங்க மட்டும் தான் வராங்க. அது என்ன ஏதுன்னு நம்ம ஹிந்தியில போய் எந்த மொழியும் மலையாளம் பார்ப்பாங்க, நம்ம மட்டும் ஹிந்தியில போய் ஆளுங்க தான் நம்ம. அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி இதுல இருக்குன்றது தெரிய வந்தது. சரி, ரைட். வாங்க. என் பேர் ஜெரால்டு. அவரு அங்க மேரிஸ்ல அங்க கிரிக்கெட் இருக்காங்க. சரி, ரைட். வாங்க. இல்லை, வேற எங்கேயும் இல்லை. இங்க திருச்சியில எதுவுமே இல்லை. அது சினிமா இங்க திருச்சியில எதுவுமே இல்லை. சரி, ரைட்.
அது தட்டு வண்டியில வந்து ஆட்டோ டிரைவர் லீவ் இன்னைக்கு.
அப்போ இந்த மூன்று முக்கியமான பகுதிகளுமே இந்த படம் திரையிடவில்லை. இது நாம் தமிழ் கட்சிக்கு கிடைச்ச வெற்றி. இதை நம்ம ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நம்ம வலியுறுத்திருந்தோம். ஐயா, தமிழ்நாட்டில் இந்த படத்தை வெளியிடக்கூடாது, சரி ஒரு பக்கம் இருக்கட்டும், இந்திய அளவுலேயே இந்த படத்தை வெளியிடக்கூடாது, இதை தடை செய்யுங்க, இந்த என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு கண்டனத்தை எழுப்புங்கன்னு சொல்லியிருந்தோம். ஐயா ஸ்டாலின், தமிழகத்தினுடைய தலைவருடைய மகன் அப்பா ஸ்டாலின் அவர்கள் இதற்கு ஏதாவது பேசினாரா? கண்டன குரல் எழுப்பினாரா? நீங்கள் என்ன சொல்றீங்க? உங்கள் அப்பா தான் தமிழ் தலைவருங்கிறீங்க, என்ன செஞ்சீங்க? தமிழத்தை கொச்சைப்படுத்தி ஒரு படம் எடுப்பாங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க ஈழ விடுதலைக்கு ஆதரவாக நான் அப்படி பண்ணியிருக்கோம், இவ்வளோ உதவி செஞ்சிருக்கோம், திராவிட கழகங்கள் தானே எல்லாமே பண்ணாங்க சொல்கிறீங்களா, பேசுறீங்களா? என்ன பண்ணீங்க இப்போ? என்ன பண்ணீங்க? தமிழினத்திற்கு எதிராக எவன் என்ன பண்ணாலும் அங்கே வந்து ஆட்சியில் இருக்கமோ இல்லையோ, அங்கே நின்று பேசுவதற்கு ஒரு கூட்டம் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம மக்கள்கிட்ட சொல்லி கொண்டு போயிட்டே இருக்கணும். அந்த கூட்டத்தை பெரிய அளவுக்கு பெரும் படையாக உருவாக்குறோம் அப்படின்றத மனசில் வைத்துக்கொண்டு நம்ம இயங்கணும் அப்படிங்கிறத காணொலி வாயிலாக சொல்லிக்கிறேங்க. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இது பற்றி உங்களோட கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.